வணக்கம். பல ஆண்டுகளாக நத்தம் புறம்போக்கு நிலங்களில் வசித்து வருபவர்களுக்கு பட்டா வழங்குவதற்கான ஒரு புதிய அரசாணை ஜிஓவை தமிழக அரசு சமீபத்தில் வெளியிட்டிருக்காங்க. அந்த அரசாணையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத மிக சுருக்கமாக இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. இந்த அரசாணை வந்து மாநகராட்சி மற்றும் நகராட்சி பகுதிகளின் நகர பகுதிகளுக்காக கொடுக்கப்பட்டுள்ள அரசாணை. நிலவரி திட்டம் மாநகராட்சி மற்றும் நகராட்சிகளில் நகர பகுதிகளில் நத்தம் நிலவரி திட்டம் செயல்படுத்தப்படாத இனங்களில் நகர நில அளவை முந்தைய ஆப்பதிவேட்டில் கிராம நத்தம், நத்தம், வீடு, வீட்டுமனை என பதிவு செய்யப்பட்டும் நகர நில அளவை பதிவேட்டில் வகைப்பாடு காலத்தில் சர்க்கார் புறம்போக்கு அரசு மனை எனவும் அடங்கல் காலத்தில் நத்தம் எனவும் குறிப்பு காலத்தில் நில உடைமைதாரர் பெயர் அல்லது வீடு வீட்டுமனை என பதிவாகியுள்ள புல எண்களில் நத்தம் நிலவரி திட்டம் மேற்கொண்டு நில உடைமைதாரர் பெயரில் பட்டா வழங்கும் திட்டம் ஆணை வெளியிடப்படுகிறது அப்படிங்கிறது தான் இந்த அரசாணை. ஸோ மேலே குறிப்பிட்டுள்ள இந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய இடங்களில் நத்தம் நிலவரி திட்டம் மேற்கொண்டு பட்டா வழங்க போறாங்க தமிழக அரசு. அடுத்து இங்க பாருங்க, கீழ்கண்டவாறு குறிப்பிடப்பட்டுள்ள மாநகராட்சி மற்றும் நகராட்சிகளுக்கு உட்பட்ட புல எண்களில் மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே அட்டவணையில லிஸ்ட் கொடுத்திருக்காங்க. எந்தெந்த பகுதிகளில் எவ்வளவு சர்வே நம்பர் அப்படிங்கிற லிஸ்ட் கொடுத்திருக்காங்க, இங்க பாருங்க. ஸோ இந்த சர்வே எண்களில் மட்டும் பார்வை ஒன்றில் காணும் அரசாணையில் உள்ள விதிமுறைகளின்படி நத்தம் நிலவரி திட்ட பணிகள் மேற்கொண்டு சம்பந்தப்பட்ட வருவாய் கோட்டாட்சியர் அனுமதி பெற்று ரயத்து மனை என வகைப்பாடு மாற்றம் செய்து நில உடைமைதாரர் பெயரில் பட்டா வழங்கிட தற்போது வருவாய் பின்தொடர் பணி நடைபெறும் மாநகராட்சி மற்றும் நகராட்சிகளில் நகர நிலவரி திட்ட தனி வட்டாட்சியர்களுக்கும் வருவாய் பின்தொடர் பணி முடிவுற்ற அல்லது வருவாய் பின்தொடர் பணி முடிவுறும் நிலையில் உள்ள மாநகராட்சி மற்றும் நகராட்சிகளில் வருவாய் வட்டாட்சியர்களுக்கும் அதிகாரம் வழங்கியும் அரசாணை வெளியிட்டிருக்காங்க. முக்கியமாக இங்கே பாருங்க, மேலே பத்தி நான்கில் தெரிவிக்கப்பட்டுள்ள நத்தம் நிலவரி திட்ட பணிகளை மேற்கொள்வதற்கு சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர்கள் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் குறித்து நிலஅளவை மற்றும் நிலவரி திட்ட இயக்குனர் அளவிலேயே உரிய ஆணைகள் சுற்றறிக்கைகளை வெளியிட அறிவுறுத்தியும் அரசு ஆணையிடுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ மாநகராட்சி மற்றும் நகராட்சி பகுதிகளில் இந்த அரசாணையில் குறிப்பிடப்பட்டுள்ள பகுதிகளில் உள்ள நத்தம் புறம்போக்கு நிலங்கள்ல நத்தம் நிலவரி திட்ட பணிகள் மேற்கொண்டு பட்டா வழங்க போறாங்க. அதற்கான அரசாணை தான் இந்த அரசாணை.